ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இட்லிக்கு விதவிதமாக சட்னி சாம்பார் வச்சு செஞ்சுருப்போம். ஆனால் நம்ம இன்றைக்கி இட்லியே விதவிதமாக செய்ய போகிறோம். நானும் எவ்வளவோ வீடியோ போடுறேன், எவ்வளவோ ஷார்ட்ஸ் போடுறேன். ஆனால் யாரும் பார்க்குறது இல்லை, ஒரு லைக்ஸோ சப்ஸ்கிரைப்போ பண்ணுறதே இல்லை. ஸோ இருந்தாலும் பரவாயில்ல, ஏதாவது ஹெல்த்தியாக போடலாம் அப்படிங்கிறதுக்காக தான் இன்றைக்கி நான் வெஜிடபிள் இட்லி செய்ய போகிறேன். வெஜிடபிள் இட்லினா குழந்தைங்க வெஜிடபிள் அதிகமாக சாப்பிட மாட்டாங்க, விரும்பவும் மாட்டாங்க, அதை தனியாக எடுத்து வச்சுருவாங்க. ஆனால் இந்த இட்லியில் சேர்த்து நீங்கள் கொடுக்கும்போது கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. ஸோ அதனால் நம்ம இன்றைக்கி வெஜிடபிள் இட்லி பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம ஜாரில் க்ளீன் பண்ணி வச்சுருக்க கேரட்லாம் எடுத்து போட்டுக்கலாம். காரத்துக்கு ஒரு வரமிளகா சேர்த்துக்கலாம். 2 பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. அப்புறமா நம்ம கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறோம். இது எல்லாமே சேர்க்கும்போது அதில் உப்பு காரம் எல்லாமே இருக்கும். அதனால் நம்ம மாவில் உப்பு சேர்க்கணுங்கிற அவசியம் இருக்காது. இப்போ இதையெல்லாம் அடிச்சுட்டு வந்து அதை நம்ம ஃபில்ட்ரு பண்ண போகிறோம். இதை நம்ம அப்படியே சேர்த்தோம் அப்படின்னோம்னா இட்லி வந்து கொஞ்சம் நர நரன்னு இருக்கும், அவங்க வந்து சாப்பிட மாட்டாங்க விரும்பி. அதனால் நம்ம இதை ஃபில்ட்ரு பண்ண போகிறோம். ஃபில்ட்ரு பண்ணாலும் இதில் உள்ள சத்து எல்லாமே அந்த சாறில் நம்மளுக்கு கிடச்சிரும். அதனால் நம்ம தைரியமாக அதை ஃபில்ட்ரு பண்ணியே யூஸ் பண்ணலாம். இப்போ நம்ம ஃபில்ட்ரு பண்ண சாறை தனியாக எடுத்து வச்சுக்கிறோம். இந்த எடுத்து வச்சுருக்க ஃபில்ட்ரு பண்ண சாறு இருக்கு இல்லையா, இந்த சாறில் தான் நம்ம இட்லி மாவை சேர்க்க போகிறோம். இப்போது இந்த சாறில் நம்ம இட்லி மாவை சேர்க்குறோம். ஆனால் இட்லி மாவு வந்து நம்மளுக்கு ரொம்ப கட்டியாக இருக்கணும். ஏன்னா தண்ணியாக இருந்தது அப்படின்னா நம்ம இந்த சாறில் சேர்க்கும் போது அது வந்து நம்மளுக்கு தோசை பதத்துக்கு மாறிடும். அதனால் இட்லி பதத்துக்கு வேணும் அப்படின்னா அந்த மாவு கொஞ்சம் கட்டியாக இருக்கணும். ஸோ இப்போ இதை எல்லாத்தையுமே நம்ம மிக்ஸ் பண்ண போகிறோம். நல்லா மிக்ஸ் பண்ணணும். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போது இதை வந்து நம்ம இட்லி பாத்திரத்தில் மாற்ற போகிறோம். ஸோ நல்லா மிக்ஸ் பண்ண மாவு நீங்கள் எக்ஸ்ட்ரா எடுத்து வச்சுருந்தீங்க அப்படின்னா அதையும் சேர்த்து இதில் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த சாறு எல்லாமே மிக்ஸ் பண்ணதை நம்ம ஒரு இட்லி பாத்திரத்தில் மாற்ற போகிறோம். இந்த இட்லி பாத்திரத்தில் எண்ணெய் தடவி மாற்றுறதுக்கு பதிலாக நம்ம துணியை வச்சு இது பண்ணிக்கலாம். ஏன்னா எண்ணெய் வந்து ஹெல்த்தி கிடையாது, பட் துணியில் இது பண்ணும்போது அது கொஞ்சம் ஹெல்த்தியாக தான் இருக்கும். ஸோ நம்ம துணியிலேயே யூஸ் பண்ணிக்கிறோம். இப்போது நம்ம இட்லி மாவு எல்லாத்தையும் இந்த துணியில் மாற்றிட்டோம். அதாவது இட்லி பாத்திரத்தில் உள்ள துணியில் மாற்றிட்டோம். இப்போ இதை நம்ம சூடு பண்ணி எடுத்துகிட்டு வரணும். ஆனால் நம்ம இதில் வந்து கொஞ்சம் கேரட்டை மேலே துருவி போட்டோம் அப்படின்னா பார்க்குறதுக்கு கொஞ்சம் அட்ராக்டிவாக இருக்கும். குழந்தைங்களும் பெரியவங்களும் சாப்பிடும்போது பரவாயில்ல கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கே அப்படின்னு சொல்லி 2க்கு பதிலாக 4 இட்லி கூட சாப்பிடுவாங்க. அதனால் இப்போது இந்த இட்லியை நம்ம எடுக்க போகிறோம். எடுக்கிறதுக்கு முன்னாடி தண்ணி தெளிச்சுட்டு எடுங்க, அப்போ தான் ஒட்டாமல் வரும். நீங்கள் திருப்பி போட்டதுக்கப்புறமும் லைட்டாக தண்ணி தெளிக்கணும். தண்ணி தெளித்தா தான் அது கொஞ்சம் ஒட்டாமல் வரும். இவ்வளோ தண்ணி தெளிச்சுமே பாருங்கள் கொஞ்சம் கொஞ்சம் ஒட்டியிருக்கு. இப்போது எடுத்த இட்லியை நம்ம தட்டுக்கு மாற்றி சர்வ் பண்ண போகிறோம். இப்போ பாருங்கள், அந்த இட்லியை தட்டுக்கு மாற்றும் போதே பார்க்குறதுக்கே எவ்வளோ அழகாக இருக்குது. அந்த மேலே நம்ம துருவி போட்ட கேரட்டை பார்க்கும்போது இன்னும் பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா இருக்குது. இப்போது நம்ம செஞ்சு வச்ச கேரட் இட்லி ரெடி ஆயிடுச்சு. இதில் நம்ம சாம்பாரை ஊற்றி பரிமாறினா போதும். குழந்தைங்க கண்டிப்பாக வேண்டானே சொல்ல மாட்டாங்க. கேரட் பிடிக்காதுன்னு சொல்கிற குழந்தைங்க கூட இது கண்டிப்பாக சாப்பிடுவாங்க, டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஸோ இப்போ நம்ம அடுத்து பார்க்க போகிறது பீட்ரூட் இட்லி. பீட்ரூட் வந்து நிறையா குழந்தைங்க அவாய்ட் பண்ணுறாங்க. பட் பீட்ரூட்டில் அவ்வளோ சத்து இருக்குது. ஸோ இந்த சத்தான ஒரு பீட்ரூட் இட்லியை நம்ம கண்டிப்பாக குழந்தைங்களுக்கு கொடுக்கணும். ஸோ இதில் நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க பீட்ரூட் கொஞ்சம் போட்டுக்கலாம். அப்புறமா ஒரு வரமிளகாக்கு பதிலாக பச்சை மிளகா சேர்த்துக்கிறோம். இதில் 2 பல் பூண்டு சேர்த்துக்கிறோம். இதில் கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணிக்கிறோம். இப்போ இதை எல்லாத்தையும் அடிச்சுட்டு வந்து நம்ம ஃபில்ட்ரு பண்ண போகிறோம். இந்த ஃபில்ட்ரு பண்ணும்போது அதில் வர தண்ணி பாருங்களேன், அந்த சாரே பாருங்கள் எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குதுன்னு. இந்த பீட்ரூட் சாறு வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. கன்சீவ் ஆனவங்க, குழந்தைங்க, எப்போவுமே கொஞ்சம் ஹீமோக்ளோபின் கம்மியாக இருக்கிறவங்க, சோர்வாக இருக்கிறவங்க இந்த சாறில் கரும்பு சக்கரை சேர்த்து வாரத்துக்கு 2 டைம் நீங்கள் குடிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு பிளட் வந்து இன்க்ரீஸ் ஆகும், உங்களுக்கு ஹீமோக்ளோபினும் அதிகமாகும், கொஞ்சம் ஹெல்த்தியாகவும் ஆவாங்க, சுறுசுறுப்பாக ஆயிடுவாங்க குழந்தைங்க. நீங்கள் அடிக்கடி கொடுத்து பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு டிஃப்ரெண்ட் தெரியும். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க சாறில் இட்லி மாவை சேர்க்க போகிறோம். இந்த இட்லி மாவை சேர்த்துட்டு நம்ம அதை நல்லா மிக்ஸ் பண்ண போகிறோம். நம்ம இந்த சாறு வந்து நம்மளுக்கு அதிகமாகிடுச்சுன்னா நம்ம ஒரு கிளாஸில் கொஞ்சம் எடுத்து வச்சுக்கலாம், தப்பு இல்லை. ஏன்னா நம்மளுக்கு தேவைப்பட்டால் நம்ம அதில் ஆட் பண்ணிக்கலாம். பட் ரொம்ப தண்ணி ஆயிடுச்சுன்னா நம்ம திரும்ப இது பண்ண முடியாது. ஸோ நம்ம கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கிறோம். அது போக மீதி உள்ள மாவை நம்ம மிக்ஸ் பண்ணிட்டோம். இப்போ கொஞ்சம் கலர் ரொம்ப கம்மியாக இருக்குது இல்லையா, குழந்தைங்க கொஞ்சம் டிஃப்ரெண்ட் தெரியாதனால இன்னும் கொஞ்சம் அதிகமாக நம்ம இதில் சேர்க்குறோம். இப்போ சேர்த்த அந்த பீட்ரூட் சாறை நம்ம அப்படியே மிக்ஸ் பண்ணாமல் கொஞ்சம் லேயர் லேயராக இது பண்ணலாம். ஏன் அப்படின்னா அந்த லேயர் லேயராக இருக்கும்போது பார்க்குறதுக்கு கொஞ்சம் அழகாக இருக்கும், குழந்தைங்களுக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அதனால் இந்த பதத்தில் நம்ம விட்டுறோம். இப்போ இதை நம்ம ஒரு இட்லி பாத்திரத்துக்கு மாற்றுறோம். இந்த இட்லி பாத்திரத்தில் மாற்றும் போது அது அந்த லேயர்லாம் கொஞ்சம் மாறிடுச்சு, ஒன்று ரெண்டு மட்டும் நல்லா தெரியுது. இருந்தாலும் நம்ம கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம எடுத்து வச்சுருக்க சாறை அங்கங்கே ஒரு ஒரு ட்ராப்பாக விடுறோம். இது கொஞ்சம் பார்க்க நல்லாயிருக்கும், அதனால அந்த மாதிரி பண்ணுறோம். ஏன்னா ஒரே மாதிரி எப்போவுமே கொடுக்காம கொஞ்சம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா அவங்களுக்கும் கொஞ்சம் நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. ஒரே மாதிரி பார்த்து போர் அடிச்சிருக்கும். ஸோ கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ஏதாவது ட்ரை பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி பீட்ரூட்டு இட்லியை நம்ம ரெடி பண்ணியாச்சு. ரெடி பண்ணி வேக வச்சு எடுத்துகிட்டு வந்தாச்சு. வேக வச்சதுக்கப்புறம் அதோட கலர் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்குது. பட் இருந்தாலும் பார்க்க நல்லா இருக்குது. எனக்கு சின்ன வயசுலலாம் எங்கள் அம்மா இட்லி எடுக்கும்போது அதை கை விட்டு அந்த விரல் விட்டு பார்ப்பாங்க. அது ஒட்டுச்சுன்னா வேகலை, ஒட்டலைன்னா வெந்துருச்சு அப்படின்னு. அது மாதிரி தான் நான் எடுத்துருக்கிறேன். ஸோ இந்த இட்லி ரொம்ப நல்லா இருக்குது, பீட்ரூட் இட்லி. அதை நீங்கள் கண்டிப்பாக கொடுங்க குழந்தைங்களுக்கு. கண்டிப்பாக அது ஹெல்த்தியானது. குழந்தைங்க கண்டிப்பாக சாப்பிடுவாங்க, வேண்டானே சொல்ல மாட்டாங்க. ஏன்னா இது அந்தளவுக்கு ஹெல்த்தி. இப்போ நம்ம அடுத்து பார்க்க போகிறது என்ன அப்படின்னா கொத்தமல்லி அண்ட் கருவேப்பிலை, இந்த ரெண்டையுமே போட்டு இது பண்ண போகிறோம். நம்ம என்ன தான் எவ்வளோ தான் குழம்பு வச்சு கொடுத்தாலும் அந்த கொத்தமல்லி கருவேப்பிலை ஓரமாக தான் இருக்கும். கண்டிப்பாக அது அவாய்ட் பண்ணிடுவாங்க. அவாய்ட் பண்ணுற கருவேப்பிலையும் கொத்தமல்லியும் இன்றைக்கி நம்ம இட்லி மாவில் மிக்ஸ் பண்ண போகிறோம்.
க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற கொத்தமல்லியும் கருவேப்பிலையும் அதில் ஒரு 2 பல் பூண்டையும் சேர்த்துட்டு ஒரு பச்சை மிளகா சேர்த்து அடித்து எடுத்துகிட்டு வந்து அதை நம்ம சாறு பிழிஞ்சு வச்சுக்கிறோம். இந்த சாறு நம்ம அதிகமாகிடுச்சுன்னா கொஞ்சம் பாதி எடுத்து வச்சுக்கலாம். ஸோ எனக்கு கொஞ்சம் அதிகமாக இருக்கனால கொஞ்சம் எடுத்து வச்சுட்டேன். இப்போ இந்த சாறில் நம்ம மாவு மிக்ஸ் பண்ண போகிறோம். இந்த மாவை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம இப்போ இட்லி பாத்திரத்துக்கு ஊற்றலாம். கொத்தமல்லி கருவேப்பிலை அடிச்சுட்டு வந்த சாறை நம்ம இப்போ இட்லி பாத்திரத்தில் ஊற்ற போகிறோம். இந்த இட்லி பாத்திரத்தில் ஊற்றும் போது எப்போவுமே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ஏதாவது ட்ரை பண்ணுங்கள். ஒரே மாதிரி ஊற்ற வேண்டாம். இப்போ நான் இதில் மாவு ஊற்றிட்டேன். இதுக்கு மேலே கொஞ்சம் டெக்கரேஷனுக்காக ஒரே ஒரு கொத்தமல்லி மட்டும் நான் வைக்க போகிறேன். இது கொஞ்சம் பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும், டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணும்போது குழந்தைங்க நம்மளுக்காக இவ்வளோ செய்கிறாங்க அப்படின்னு சொல்லி அவங்களும் கொஞ்சம் நல்லா சாப்பிடவும் செய்வாங்க. ஸோ டிஃப்ரெண்ட்டாக இருக்கு இல்லையா பார்க்குறதுக்கு, அதனால் கண்டிப்பாக குழந்தைங்களுக்கு இது பிடிக்கும். இப்போ நம்ம இதை வேக வச்சு எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போது நம்ம தண்ணி தெளித்து இதை எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், அது நல்லா எவ்வளோ அழகாக வந்திருக்குன்னு இட்லி பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருக்குது. வேக வச்ச கொத்தமல்லி இட்லியை இப்போ நம்ம தட்டத்துக்கு மாற்ற போகிறோம். இப்போ பாருங்கள், அந்த தட்டமும் அந்த இட்லியும் பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருக்குது. கண்டிப்பாக குழந்தைங்க ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக சாப்பிடுவாங்க. இந்த வெஜிடபிள் இட்லிக்கு தேங்காய் சட்னியும் முருங்கைக்காய் சாம்பாரும் அவ்வளோ அருமையாக இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு செஞ்சு கொடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.